குலைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை. ஆக மொத்தத்துல இந்த ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லை. நண்பர்களே, ஒன்று சொல்ற, அந்த குடி பழக்கத்தை மட்டும் எனக்கு இருந்துக்கலன்னு சொன்னா இப்ப இருக்கிற ரஜினிகாந்த் ஒண்ணுமே இல்லைங்க. இன்னும் எங்கேயோ இருந்திருப்பேன். சினிமால மட்டும் இல்லை, சமுதாயத்துக்கும் எவ்வளவோ நல்லது செஞ்சிருப்பேன். அந்த குடி பழக்கம் வந்து எனக்கு நானே வச்சுக்கிட்ட சூன்யம் பழக்கம். தயவு செஞ்சு கேட்குறேன், சொல்கிறேன் உங்களுக்கு, அந்த குடிக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு. அதனால வந்து ஹெல்த் கிடையாது, மைண்டே கெட்டு போயிடும். மைண்டு கெட்டு போயிட்டு நீங்கள் எடுக்கிற வந்து முடிவெல்லாம் ஆல்ரெடி சொல்லிக்கோ, தப்பு தப்பாக போகும், வாழ்க்கையே வீணாக போயிடும். தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிடுறேன், அதை மட்டும் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி.
It's my great honor to welcome you to all the event Drug Awareness Program.
Drug awareness அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சின்ன கான்செப்ட் மாதிரி தெரியும். பட் ஆனால் ஒரு லைஃபையே வந்து மாற்றி போடுறது அப்படிங்கிறது இந்த ட்ரக் யூசேஜ் தான். பார்க்கறதுக்கு ஜஸ்ட் டச் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டோம் அப்படின்னா திருப்பி வர முடியாத ஒரு தூரத்துக்கு நம்ம அதில் போயிடுவோம்.
சொல்லல்ல செயல், நடிப்பல்ல நிஜம் என்ற தாரக மந்திரத்தோடு செயல்பட்டு வந்து கொண்டிருக்கூடிய திருப்பூர் சிக்கனா அரசு கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்டம் அலகு ரெண்டின் ஒருங்கிணைப்பாளராக மேடையிலே உங்கள் முன் போதையில்லா தமிழ்நாடாக எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்ற ஒரு உரையை உங்களிடம் நடத்த இருக்கிறோம். நிறைய பேருக்கு அது தெரியாது. நம்ம என்னமோ போதைன்னா சும்மா ஏதோ வாயில போட்டு மெல்றது, இல்லை ஏதோ எடுத்து அடிக்கிறது, அதெல்லாமே கிடையாது. போதை எப்படி உங்களை பாதிக்கிறது என்பதை வந்து தெல்ல தெளிவாக உங்களுக்கு நான் இங்கு உரையாற்ற இருக்கிறேன். எல்லா கல்லூரிகளுக்கும் எல்லா பள்ளிகளுக்கும் போதையில்லா தமிழ்நாடாக உருவாக்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு உரையை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த அதன் அடிப்படையிலே இந்த நிகழ்வுக்கு உங்களிடம் வந்திருக்கிறேன். ஏன் போதை மிக மிக முக்கியமாக கருதப்படுகிறது? இன்னைக்கு ஒரு ஒரு ஆடம்பரமா போதைப் பொருள் எடுக்கிறதுங்கிறது, போதைப் பொருள் எடுக்கல நீ மனுஷனே இல்லை, நீ என் நண்பனே இல்லை அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு இன்னைக்கு போதை பொருள் பழக்க அந்த கலாச்சாரம் எல்லா இளைஞர் மத்தியில, உங்களை போன்ற ஒரு நல்ல மாணவர்கள் மத்தியில இன்னைக்கு நிறைய அப்படியே பரவிடுச்சு.
நீ போதைப் பொருள் எடுக்கலைன்னா உங்க கூட பேச மாட்டேன், நீ போதைப் பொருள் எடுத்தா தான் நீ மனுஷன், போதைப் பொருள் கட்டாயமா நம்ம சாப்பிட வேண்டிய கட்டாயத்துக்கு இன்னைக்கு நம்ம தள்ளி இருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே ஒரு பிரமையை ஏற்படுத்தி கொண்டு, யாராவது உங்க நண்பர்கள், டேய் ஒரு தடவை தான்டா சாப்பிட்றா, ஒண்ணுமே ஆகாதுடா, என்னடா இது சாக்லேட் மாதிரி இருக்குது, இது என்ன சாக்லேட் மாதிரி இருக்குது, ஆமா அது போதை சாக்லேட், சாப்பிடும்போது கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும், அப்படி இனிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க அந்த மாதிரி ஒரு போதை சாக்லேட்டை சாப்பிடும் பொழுதும் சரி, கஞ்சா, ஹான்ஸ், குட்கா, அபின், ஹெராயின், இந்த மாதிரி பல வடிவங்கள்ல போதைப் பொருள் வந்து இன்னைக்கு கலாச்சாரத்தை கெடுக்கிறதுக்கே வந்துருச்சு. எப்போ போதைப் பொருளை ஒழிக்கிறோமோ அப்பதான் நம்முடைய நாடு வளமாக இருக்கும், வல்லரசாகும். அதனாலதான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இளைஞர்கள் போதைக்கு அடிமையாக கூடாது, போதையில்லா தமிழகமாக மாற்ற வேண்டும் என்று பல்வேறு வழிகளில விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும் என்று. என்ன மகிழ்ச்சியா இருப்பியோ அதெல்லாம் காரணமா அந்த டோபமைன் தான். இப்ப அந்த டோபமைன் குறைஞ்சிரும். நீ சந்தோஷமா இருக்கும் பொழுது அது என்ன ஆகும்? டோபமைன் இன்க்ரீஸ் ஆகும், அதிகமாகும். டோபமைன் குறைஞ்சிருச்சுன்னா எப்படி குறையும்? சில தவறான செயல்பாடு, குறிப்பா போதைப் பொருள் உட்கொள்வதால், போதைப் பொருள் உட்கொள்வதால் அந்த டோபமைன் சுரக்கிறது கம்மியா போயிடும், குறைஞ்சிரும், ரெடியூஸ் ஆயிடும். டோபமைன் ரெடியூஸ் ஆயிருச்சு அப்படின்னா நம்மளால என்ன பண்ணுவோம்? சுயமா சிந்திக்க முடியாது, சுயமா சிந்திக்க முடியாது, சுய நினைவு இழந்து விடுவோம், சுய நினைவு இழந்து விடுவோம். நம்மை அறியாமையிலே பல வேலைகளை நம்ம செய்ய ஆரம்பித்து விடுவோம். நமக்கே தெரியாது இது நம்ம செஞ்சோமான்னு தெரியாது. இன்னைக்கு பல வன்முறைகள், பல தீமைகளை எதனால் உருவாக்கப்படுகிறது? நாம் உட்கொள்ளக்கூடிய போதைப் பொருள்களால் வரக்கூடியதுதான். நான் எப்பவுமே பேசுறது வந்து ரெண்டு டி பத்தி எப்பவுமே பேசுவேன். ஒன்னு குண்டு டி, ஒன்னு ஒல்லி டி. என்ன சார் குண்டு டி ஒல்லி டி? என்னது? ஒன்னு ட்ரக், இன்னொன்னு என்னது? டிஜிட்டல். இன்னைக்கு எல்லாருமே என்ன பண்றோம்? ரோட்ல நடந்து போறதுன்னு இப்படி மொபைல் வச்சுட்டு தான் இப்படிதான் போறோம். ரோட்ல நடந்து போறதும் கூட அங்க லாரியோ பஸ்ஸோ காது கிளியர் அளவுக்கு ஆறு அடிச்சா கூட நம்ம கேட்கறது இல்ல. அப்படியே சிரிச்சுக்கிட்டே லூசு மாதிரி என்ன பண்ணுவோம்? லூசு மாதிரி அப்படியே இப்படியே தான் போவோம். போறோமே இல்லையா? அப்படி நீங்க மொபைல்ல ஃபுல்லா டிஜிட்டல் இன்வால்வ் பண்ணிட்டீங்கன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா உங்களுக்கு மெமரி லாஸ் ஆகும். உங்களுக்கு என்ன ஆகும்? மெமரி லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம என்ன பிரச்சனை வரும்னா உனக்கு ஈடுபாடு எதுலையுமே உனக்கு ஈடுபாடே இருக்காது.
அப்பவும் உனக்கு டோபமைன் குறைஞ்சு போயிடும். ஆகையாலே நீங்கெல்லாம் என்ன பண்ணணும்? போதை பழக்கத்துக்கு இந்த ரெண்டு டி, ஒண்ணு குண்டு டி, ஒண்ணு ஒல்லி டி. இந்த பழக்கத்துக்கு அடிமையாகாமல் நீங்கெல்லாம் மென்மேலும் வளர வேண்டும்.
అర్థమైందా రాజా?
போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. இவ்வுறுதிமொழியில் எடுக்கக்கூடிய அனைத்து சொற்களையும் என் மனதில் உள்வாங்கி செயல்படுத்துவேன். போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் எப்போதும் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தமிழக அரசுக்கு தருவேன். போதைப் பொருள்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். போதை பழக்கத்தால் ஏற்படும் அனைத்து துன்பங்களையும் நான் நன்றாக உணர்ந்ததன் காரணத்தால் இந்த மேடையிலே உறுதிமொழி எடுத்துக் கொண்டிருக்கிறேன். எடுத்துக்கொண்ட அத்தனை உறுதிமொழிகளையும் நிச்சயமாக சத்தியமாக நிறைவேற்றுவேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.
நம்ம வேலை நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும்.